ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல அறுபத்தி நாலாவது பாட்டு பார்க்க போறோம். புறவு ஒன்றின் பொருட்டாக துளைபுக்க பெருந்தகைதன் புகழில் பூத்த அரண் ஒன்றும் திருமணத்தான் அமரர்களுக்கு இடர் இழைக்கும் அவுணராயோர் திரள் உண்ட வடிவேலான் தசரதன் என்று உயர் கீர்த்தி செங்கோல் வேந்தன் விரல் கொண்ட மணிமாட அயோத்தி நகர் அடைந்து இவன் நீ மீள்தல் என்றான். இதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். புறவு ஒன்றின் பொருட்டாக துளைபுக்க, ஒரு புறாவை காப்பாற்றுவதற்காக தன்னையே தரத்துணிந்து தராசுத்தட்டில் ஏறிய பெருந்தகை தன் புகழில் பூத்த பெருந்தகையான சிபி சக்கரவர்த்தியினது புகழ் பொருந்திய பெருங்குடியில் தோன்றிய அரண் ஒன்று திருமணத்தான் அறப்பண்பு பொருந்திய நல்ல மனத்தினனும் அமரர்களுக்கு இடர் இழைக்கும் மவுனர் ஆயோர் திறம் உண்ட வடிவேலான் தேவர்களுக்கு தும் துன்பம் தந்த அசுரரின் வலிமையை அழித்த வேலை உடையவனும் தசரதன் என்று உயர்கீர்த்தி செங்கோல் வேந்தன் தசரதன் என்னும் பெயர் கொண்ட புகழ்மிக்க செங்கோலுடையவனுமான வேந்தனது விரல் கொண்ட மணிமாட அயோத்தி நகர் அடைந்து வலிமையை அணியாகக் கொண்ட மணிகளால் இழைத்த மாளிகைகளையுடைய அயோத்தி நகரத்தை அடைந்து இவன் மீள்தல் என்றான். பின் இங்கு மீண்டு திரும்புதலே நான் வேண்டும் வரமாகும் என்று ரோமபத மன்னன் சொன்னான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல புறவு அப்படின்னா புறான்னு அர்த்தம். அதாவது புற இக்ஷ்வாகு வம்சம், வைவஸ்வத மனு தொட்டு இக்ஷ்வாகு குலத்தில் தோன்றியவன் தான் இந்த சூரிய வம்சம். அந்த வம்சத்தின் வழி சிபி சக்கரவர்த்தியின் வரலாறு ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதாவது சிபி சக்கரவர்த்தி யாகம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவன் இந்திரன் வந்து பருந்தாகவும் அக்னி வந்து புறாவாகவும் வந்து அந்த பருந்து வந்து புறாவை துரத்திக்கிட்டே வரும். துரத்திட்டு வந்து புறா வந்து அடைக்கலமாக சிபி சக்கரவர்த்தி கிட்ட வரும். அப்ப அங்க இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீ நீ வந்து யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எந்த உயிர் வந்தாலும் நீ காப்பாத்தணும் அப்படிங்கறத கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பருந்து என்ன சொல்லும், நீ அப்ப புறாவை எனக்கு கொடுக்கலன்னா புறாவுக்கு இணையான ஒரு இடையை உங்ககிட்டேருந்து உன் சதையை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே இவன் தன்னுடைய தொடைக்கறியை எடுத்து வைப்பான் த தராசு கோல்ல. பார்த்தா எவ்வளவு கறி வச்சாலும் அது வந்து இணையாகாது. அதனால வேற வழியே இல்லாம அவன் ஏறி உட்காந்துருவான் அந்த தராசுல. அப்போ இவர்கள் ப அக்னி பகவானும் இந்திரனும் தங்களுடைய உண்மையான ஸ்வரூபம் எடுத்துக்கொண்டு இவனுக்கு ஆசீர்வதிப்பவர்கள். இதுதான் அந்த சிபி சக்கரவர்த்தியுடைய வரலாறு. இதைத்தான் இவர் கம்பர் ஒரு வரியில புறவு ஒன்றின் பொருட்டாக துளை புக்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா துளை அப்படின்னா இந்த துளை, துலாம், இது எல்லாமே நிறைகோல் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. துளைனாலே துலாம்னு அர்த்தம். ஆஹ் அந்த துளை புறவு ஒன்றின் பொருட்டாக துளை புக்க, இது புக புக அப்படிங்கிறது புக்க அப்படின்னு வருது. ஆஹ் பகுதி இரட்டித்து வருது. அந்த வரலாறை தான் இங்க சொல்றாரு. பெருந்தகை அப்படிங்கிறது பண்பு தொகை. எப்பேற்பட்ட தன்மை கொண்டவன் அப்படின்னா பெருந்தகை தன் புகழில் பூத்த அப்படின்னு சொல்றாருல. பெருமை கூட்டல் தகை, அதுல மை விகுதி தொக்கி வர்றதுனால இது வந்து பண்பு தொகை. புகழில் அப்படின்னா இல்லுன்னா குடி, இல்லம் சொல்றோம்ல, அந்த குடி குலம்னு அர்த்தம். அதனால புகழில் அப்படின்னா புகழே இல்லை அப்படின்னு அர்த்தம் ஆயிடா, அப்படி அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. புகழ்ந்த குடி குலத்தை சேர்ந்த தசரதன் அப்படின்னு. அதே மாதிரி பூத்தல் அப்படின்னா உண்டாதல் அல்லது பறந்து பறந்து விரிந்து இருத்தல் அப்படின்னு அர்த்தம். அதனால இங்க வந்து அமரர்களுக்கு இடர் இழைக்கும் அவுணர் ஆயோர் திறமுண்ட வடிவேலான் அப்படின்னு வர்ற இடத்துல உண்ணுதல் அப்படிங்கிறது இதுவும் கான்ட்ரானிம். அதாவது நான் ஏற்கனவே படுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு அதுவே, அதாவது நேர் எதிர்பதத்துக்கான அர்த்தமும் வந்துச்சுன்னா அதுதான் கான்ட்ரானிம்னு சொன்னேன்ல. அந்த மாதிரி படுதல்னா உண்டாக்குதல்னு ஒரு அர்த்தம், அழிதல்னு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி உண்ணுதல் அப்படிங்கிறதுக்கு உட்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம், அழித்தல்னு இன்னொரு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அமரர்களுக்கு இடர் இழைக்கும், இழைத்தல்னா தொடர்ந்து செய்தல் அப்படின்னு அர்த்தம். இடரை, அதாவது தேவர்களுக்கு அசுரர்கள் இடைவிடாமல் இம்சை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனாலதான் இடர் இழைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவுணர் ஆயோர், அவுணர்னா அசுரர்கள், ஆயோர் திறமுண்ட வடிவேலான், அவர்களுடைய அவர்களுடைய வலிமையை அழித்த வேலை உடையவன் அப்படிங்கிறதுனால வடிவேலான். யாரு? தசரதனை தான் குறிக்கிறது இத்தனை அடையும். தசரதன் என்ற உயர்கீர்த்தி செங்கோல் வேந்தன், செம்மையான கோல், நன்றாக தர்மத்தின் வழி ஆட்சி புரிவதனால் செங்கோல் வேந்தன் அப்படின்னு சொல்றாரு. இதுல விரல் கொண்ட மணிமாட அயோத்தி நகர் அடைந்து அப்படின்னு வர்ற இடத்துல வீரம் வலிமை, விரல்னா வலிமைன்னு அர்த்தம். வலிமையை அணியாக அணிகலனாக கொண்ட மணிகளால் இழைத்த மாளிகை அயோத்தி நகர் வந்து அப்பேற்பட்ட அதுக்கு அரணாக அமைந்தது அதனுடைய வலிமை அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல விரல்னா வெற்றி, வீரம், வலிமை, பெருமை, இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல வலிமை அப்படிங்கிற பொருள்ல வருது. அதாவது சுந்தரருடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பா தேவார பாடல், ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல். அதுல ஏழாம் திருமுறையில திருப்புகலூர் ஸ்தலத்துல பாடின ஒரு பாட்டு. அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. மிடுக்கிலாதானை வீமனே விரல் விஜயனே வில்லுக்கு இவன் என்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இலை பொடிக்கொள் மேனியம் புண்ணியன் புகலூரை பாடிமின் புலவீர்கள் அடுக்கு மேல் அம அமருலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே அப்படின்னு இந்த பாட்டு இருக்கு. இது வந்து மிடுக்கில்லாதானை வீமனே, அதாவது கொஞ்சம் கூட ஒரு உடல் வலிமை இல்லாதவனை வந்து ஒரு வீர பீமன் அப்படின்னு சொல்லி, வீரம் இல்லாத வீரல் விரல் விஜயனே, வலிமை இல்லாத விஜயன், வில்லுக்கு விஜயன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்பேற்பட்டவன் அப்படின்னு புகழ்ந்து சொல்லி, கொடுக்கில்லாதானே கொடுக்கவே மாட்டான் ஒருத்தன், அவனை போய் பாரி அப்படின்னு புகழ்ந்து சொல்லி, இப்படிலாம் புகழ்ந்து பேசினா கூட இந்த உலகத்துல கொடுக்கறவங்க கொடுப்பார் இல்லை, யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பொழுது யார உண்மையாவே பாடணும் அப்படின்னு புலவர்களுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்றாருன்னா, இந்த திருப்புகலூர்ல இருக்கக்கூடிய சிவபெருமானத்தான் நீங்க உண்மையாவே உண்மையான புகழ் அவனைத்தான் சேரணும். சாதாரண மக்களை பீம அர்ஜுன அப்படின்னு போற்றுறதுக்கு ஒரு அவங்களுக்கு தகுதியும் இல்லை, அது போற்றி உங்களுக்கு பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த பாட்டுல விரல் விஜயனே அப்படின்னு அர்ஜுனனை சொல்லும் போது விரல் விஜயனே அப்படின்னு வலிமை பொருந்திய விஜயன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரிதான் இந்த இடத்துலயும் விரல் கொண்ட மணிமாட அப்படிங்கிற இடத்துல வலிமையை அணியாக கொண்ட மாளிகை, மணிகளால் ஆன மாளிகை அப்படின்னு அர்த்தம். போன பாட்டுல கடந்த இரண்டு பாடல்கள்ல எப்படி நம்ம வந்து எல்லாத்தையும் கொண்டு கூட்டி மொத்தமா படிக்கிறோமோ அதே மாதிரிதான் இந்த பாட்டுலயும் தசரதனுடைய பெருமை சொல்லக்கூடிய இடத்துல துளை புக்க, அதாவது துலா துலாத்துக்குள்ள துலாம்ல வந்து இவன் ஏறி சிபி சக்கரவர்த்தி ஏறி அவனுக்கு பெருமை சேர்ந்த பெருந்தகையின் புகழில் பூத்த அந்த குலத்தில் வந்த ம எப்பேற்பட்ட மனத்தன், ரொம்ப நேர்மைய ரொம்ப அற அறத்தையே ஒரு பற்றாக கொண்டுள்ள ஒரு மனம் படைத்தவன், ஆ வடிவேலோன், எப்பேற்பட்ட வேல் வேலை உடையவன், அரக்கர்களை வீழ்த்தக்கூடிய வீழ்த்தி தேவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த வடிவேலன், அப்பேற்பட்ட வேந்தன் அவனுடைய அயோத்தி நகர், தலைநகரமான அயோத்தி நகர் சென்று நீங்கள் திரும்ப வேண்டும், அடைந்து மீள்தல், திரும்பி வாங்க அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து படிக்கணும். இது நம்ம போன பாட்டுல ரோமபத மன்னன் என்ன மாதிரியா கேட்டாரு, ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு தானே கேட்டாரு. ஏன்னா அது முடியும் போது எப்படி பார்த்தோம், அதாவது ஆஹ் அடியர்க்கு அடியர்க்கு ஓர் வரம் அருளும் அப்படின்னு தானே பார்த்தோம். அந்த வரம் என்ன வரத்தை கொடுத்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்ற பாட்டுக்கான அந்த பாட்டுக்கான பதில் இதுதான். என்ன சொல்றாரு, என்ன வரமா கேட்கிறாரு, நீங்க அயோத்தி நகரை சென்றடைந்து திரும்பி இவரு தசரதனுக்கு தேவை செய்ய வேண்டியவற்றை செய்து மீள மீள வேண்டும், திரும்பி இங்க வரணும் அப்படின்னு ரோமபத மன்னன் கேட்கிறான். ஏன்னா இவர் இவரு ரோமபத மன்னனை பொறுத்த வரைக்கும் கலைக்கோட்டு முனிவனை வேற நாட்டுக்கு அனுப்புறதுக்கே அவர் தயாரா இல்லை. ஏன்னா அவர் மழை அவர் இருக்கிற வரைக்கும் மழை இருந்தது, ரொம்ப பிரமாதமா எல்லா நாட்டு மக்களுக்கும் நன்மை இருக்குங்கும் போது அவர் எப்படி திரும்பி விடுவார் அவரை? அதனால நீங்க அவனுடைய தசரதனுடைய நாட்டுக்கு சென்று திரும்புங்கள், மீளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன். புறவு ஒன்றின் பொருட்டாக துளைபுக்க பெருந்தகைதன் புகழில் பூத்த அரண் ஒன்றும் திருமணத்தான் அமரர்களுக்கு இடரிழைக்கும் அவுணராயோர் திரள் உண்ட வடிவேலான் தசரதன் என்று உயிர்கீர்த்தி செங்கோல் வேந்தன் விரல் கொண்ட மணிமாட அயோத்தி நகர் அடைந்து இவன் நீ மீள்தல் என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.